ஹலோ கைஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த நம்ம எல்எஸ்ஜிக்கும் நம்ம ஜிடிக்கும் நடந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சு விளாச்சிட்டாங்கன்னு சொல்லாமல் எல்எஸ்ஜி பேட்டரியில் எல்லாருமே நம்ம மிச்சல் மார்ஷாக இருக்கட்டும், மார்க்ராமாக இருக்கட்டும், நம்ம நிக்கோலஸ் பூரன் அவர் ஒரு பக்கம் சரியான ஒரு இன்னிங்ஸ் ஆடி இன்னும் பயங்கரமாக பண்ணிட்டாரு. நம்ம மார்ஷும் நிக்கோலஸ் பூரனும் அவங்க ரெண்டு பேரும் ஆன இன்னிங்ஸ்லேயே பார்த்து இரநூத்தி முப்பத்தஞ்சுன்ற ஒரு டார்கெட்டை நம்ம ஜிடிக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரு டார்கெட்டே கிடையாது நினச்சேன் ஜிடி ஆடணும்னு நினச்சேன். ஜிடி பேட்ஸ்மேன் வந்து எல்லாருமே அந்த அளவுக்கு சரியாக ஆடலை. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், மார்ஷ் வந்து வேற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆனார் கைஸ். அவர் மட்டும் அந்த நூற்றி பதினாறு ரன்னுக்கிட்ட அடிக்கலன்னு வச்சுங்களேன், நம்ம இது ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க நம்ம லக்னோ வந்து. அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு பக்கம் வந்து கேமி நோ லுக் ஷாட்லாம் ஆடி அவர் ஒரு பக்கம் செமையான ஒரு கேமியா பண்ணார். அதனாலே ஒரு பெரிய ஸ்கோராக பதிவு செஞ்சாங்க நம்ம எல்எஸ்ஜி. எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிற டீம்லாம் ஜெயிச்சுன்னு வருவாங்க, மேலே இருக்கிற டீம் இந்த டைம் தான் தோப்பாங்க. ஏன்னா மேலே இருக்கிற டீம் ஜெயிச்சுன்னு வந்தனால இப்போ கீழே இருக்கிற டீம் அவங்க ஃப்ரீடம், ஏன்னா பிளே ஆஃப் சான்ஸ் இழந்துட்டாங்கனால ஒரு ஃப்ரீடமாக ஆடுவாங்க. ஜெயிச்சாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, அந்த ஃப்ரீடம் இருக்கிறதுனால பெரிய ஸ்கோர் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி செம்மையான ஒரு பந்து வீச்சை கூட வெளிப்படுத்துனாங்கன்னு நான் சொல்லலாம் நம்ம எல்எஸ்ஜி. அதனாலே ஒரு அபாரமான ஒரு வெற்றி. இரநூத்தி ரெண்டுக்கெல்லாம் நம்ம ஜிடி வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு போராடினாங்க. ஆனால் அந்த ஸ்கோர் எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டே தெரியும், ஜிடியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இரநூத்தி முப்பதுலாம் போச்சுன்னா ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து பேட்டிங் லைன் இப்போ இருக்குது, ஆனால் விக்கெட் விடாமல் ஆடணும். ஏன்னா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணவங்க வந்து ஆனால் தில்லுக்கு துட்டுன்னு ஆடும்போது செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது அந்த மாதிரி ஆட முடியாது. ஏன்னா டக்குன்னு விக்கெட் போயிடுச்சுன்னா மேட்சை தோற்றுருவாங்கன்றனால ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் அதுக்கேற்ற மாதிரி தான் ஆடணும். அதனால் வந்து அவங்களால அடிக்க முடியாதுன்னு எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி வந்து எல்லாருமே சரியாக பங்களிப்பே தரல. ஜிடியில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நம்ம சாய் ஹுசேன் டக்குன்னு அவுட் ஆகிட்டார். அப்போ சுப்மன் கில் ஒரு முப்பது, எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே அந்த ஷாருக் கான் மட்டும்தான் ஒரு ஐம்பது அடிச்சாரே தவிர மற்ற பிளேயர் வேறு யாருமே ஐம்பது ரன் கிட்ட போகல. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு அவங்க அவுட் ஆகிட்ட அப்புறம் வேறு யாருமே பங்களிப்பு சிறந்த பங்களிப்பு டீமுக்கு தராதனால சீக்கிரமாக தோத்துட்டாங்க ஜிடி. எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு போராடினாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மேட்ச் தான் வெளியே இருக்குது. அப்போ அந்த ஒரு மேட்ச் ஜெயிக்கணும். இப்போ வந்து அவங்க பதினெட்டு பாயிண்ட்டில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு மேட்ச் வந்து சிஎஸ்கே எதில் இருக்குது. அந்த மேட்ச் சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பதினெட்டு பாயிண்ட்லேயே தான் இருக்கும். அப்போ வந்து அவங்க ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் போகிறது ரொம்ப கேள்விக்குறியாயிடும். ஏன்னா இப்போ அடுத்த ரெண்டு மேட்ச் வந்து பெங்களூருக்கும் நம்ம பஞ்சாபுக்கும் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு மேட்ச் பஞ்சாபுக்கு ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ஏற்கனவே பதினேழு பாயிண்டில் பஞ்சாப் இருக்கிறாங்க. அது பதினேழுனா பார்த்தீங்கன்னா கூட பத்தொம்போது இருபத்தொன்று அவங்களுக்கு போயிடும். இப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியான மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா இப்போ பஞ்சாப் என்ன சொன்னால் சிஎஸ்கே எப்படின்னா ஜெயிச்சிருந்தா பஞ்சாபே நினச்சிப்பாங்க மெயின் வாய்ஸ்லனா அவங்க செகண்ட் பிளேஸ் போகிறது அவங்க பார்ப்பாங்க. அப்படி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பஞ்சாப் இருக்குது. அது ரெண்டில் ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட அவங்க பத்தொம்பது பாயிண்டில் போய் நின்றுவாங்க. இப்போ ஜிடி அடுத்த மேட்ச் சிஎஸ்கே தோத்துட்டாங்கன்னா அதே பதினெட்டு பாயிண்டில் நிற்பாங்க. அப்போ பெங்களூருக்கு இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது. அப்போ பெங்களூர் பதினெட்டு பாயிண்டில் அதே மாதிரி பதினெட்டு பாயிண்ட் இருக்கு. அவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு மேட்ச் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு செகண்ட் பிளேஸ் கன்ஃபார்ம். அந்த ஒரு மேட்ச் இப்போ வந்து ஜிடியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மேட்ச் ஜெயிச்சே அவங்க வேறு வழியே கிடையாது. இல்லை செகண்ட் பிளேஸ் பிடிக்க முடியாது. பிளே ஆஃப் கன்ஃபார்ம் தான். மூணாவது இல்லை நாலாயிரத்துக்கு வந்து வந்து இழந்துருவாங்க. அதனால் கம்பல்சரி அவங்க ஒரு மேட்ச் ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆட ட்ரை பண்ணுவாங்க. சிஎஸ்கேக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. தில்லுக்கு துட்டு தான் அவங்களும் ஆட போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்சிபிக்கு இருக்கட்டும், நான் பஞ்சாபுக்கு இருக்கட்டும், ஜிடி ஜிடிக்கு இருக்கட்டும், ஒரு பெரிய ஒரு தலைவலியே வந்துச்சுன்னா ஜிடி வந்து ரெண்டு மேட்ச் இருக்குது, ஒரு மேட்ச் ஜெயிக்கலாம் தான் பார்த்தாங்க. அதில் முதல் மேட்ச் இப்போ தோல்வியை சந்திட்டாங்க. இப்போ அடுத்த மேட்ச் வந்து எப்படி போகணும்னு தெரியாது சிஎஸ்கே இதில். அதுலேயும் அவங்க ஒரு பார்ப்பாங்க. ஏன்னா அந்த மேட்ச் ஜெயிச்சாகணுன்ற ஒரு வெறியோடு இருப்பாங்க. கம்பல்சரி சிஎஸ்கேக்கு பிரச்சனை ஜெயிச்சாலும் பரவாயில்ல, தோல்வி இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ஆட போகிறாங்க. இருந்தாலும் இப்போ அடுத்து வந்து டார்கெட் வந்து பஞ்சாப். பஞ்சாப்க்கு வந்து இப்போ ரெண்டு மேட்சுமே ஜெயிச்சாகணும். அப்படி அவங்க ரெண்டு மேட்சுமே ஜெயிச்சிட்டாங்கன்னா கம்பல்சரி அவங்க வந்து நம்பர் டூ ஸ்லாட் தான் அவங்க போட்டி போகிறாங்க. நம்பர் ஒன்று வரலாம், நம்பர் டூ ஸ்லாட் வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கலாம். அதுக்காக தான் எல்லா டீமும் பார்ப்பாங்களே தவிர வேறு எந்த காரணம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க ரெண்டு டீமும். பார்த்தீங்கன்னா லக்னோ இதே மாதிரி ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நான் உண்மையிலே சொல்கிறேன், நிக்கோலஸ் பூரன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மேட்ச் செம்மையாக ஆடினார். அதனால அந்த சி எல்எஸ்ஜி வந்து ஜெயிச்சுன்னா வந்தாங்க. அடுத்த ஆறு மேட்ச் அவர் சொதப்பிட்டார். அதுக்கு அடுத்த மேட்ச் எதுவுமே அவங்க சரியான பங்களிப்பும் தரல, ஜெயிக்கவும் இல்லை. அதனால தான் எல்எஸ்ஜி ஒரு தோல்வி காரணம். காரணம் முக்கிய முக்கியமான ரிஷப் பண்டோட ஃபார்ம். ஏன்னா அவரும் இருபத்தேழு கொடுத்து கோடி கொடுத்து எடுத்தாங்களே, நம்ம அதுக்காக டீமுக்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது எந்த மேட்சும் பண்ணல. அந்த சிஎஸ்கே எதில் மேட்ச் மட்டும் எழுபது ரன் அறுபது ரன் ஒன்று அடிச்சாரே தவிர மற்ற மேட்ச்சில் எதுவுமே அந்தளவுக்கு பங்களிப்பு தரல. அதனால ஒரு அவர் மேலே ஒரு பங்களிப்பு கொடுத்து அவங்க டீமுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் நல்லா பண்ணி தரோம். ஒரு மேட்ச் வந்து எங்கே வேணால் திரும்பி இருக்கலாம். அவரும் சரியாக பங்களிப்பு தராதனால மேட்ச் வந்து அங்கங்கே அடி வாங்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த வருஷம் நீ எல்எஸ்ஜி ஒரு பவுலிங் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா இன்ஜுரியால் நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. அப்போ ஆக்ஷனாக சரியாக பண்ணல பவுலிங்கில் கூட. அதனால வந்து பேட்டிங்கில் வந்து கன்னான பேட்டிங் இருக்குது. பேட்டிங்கை பொறுத்த அவங்களுக்கு குறையே கிடையாது. இப்போ பவுலிங் தான் அடுத்த வருஷம் எனக்கு தெரிஞ்ச ஆக்ஷன் அவங்க ட்ரை பண்ண பார்ப்பாங்கன்னு எனக்கு தோணுது. பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான அணி எல்எஸ்ஜி வராங்க. அடுத்த வருஷம் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துன்னு வருவான்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு நல்ல டீமாக தான் இருக்குது. ஏன்னா நிக்கோலஸ் முரு மார்ஷியெல்லாம் மார்க்ரம்லாம் பயங்கரமாக எடுத்து வச்சுருக்காங்க. அந்த டாப் த்ரீ எடுத்தனால தான் அவங்க டீமுக்குள்ளேயே நுழைய முடியும். அந்த அளவுக்கு ஒரு பேட்டிங் லைன் இப்போ இருக்கும்போது நீங்கள் கம்பல்சரி இரநூத்தி முப்பத்தஞ்சுன்ற அடிச்சாலே கம்பல்சரி வின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா அம்மா பெரிய ஸ்கோர் வந்து சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ப்ரெஷரில் வந்துடுவாங்க வர பேட்ஸ்மேன் எல்லாருமே. ப்ரெஷரில் வரும்போது அவ்வளோ பெரிய ஸ்கோர் சேஸ் பண்ண போகிறமேன்ட்டு வரனால கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க எந்த டீமாக இருந்தாலுமே. அதே மாதிரி தான் நம்ம ஜிடி ஆடுனாங்க. அதனால தான் நேற்று ஒரு சந்தி தோல்வியை சந்திச்சானே சொல்லலாம். பாப்பாங்க, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட்.